சமீபத்தில் UdhayanidhiStalin அவர்கள் பேசும்பொழுது கெட் அவுட் மோடி நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பேசினது வந்து சர்ச்சையாக மாறி இருக்கு சார். அதற்காக annamalai அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்லிப்பாரு அப்படின்ற மாதிரி அவரும் வந்துட்டு வாதம் வச்சிருந்தாரு. இப்போ இருவரும் பார்த்தீங்கன்னா ஒருமையில பேசி கொண்டிருக்கிறார் சார். வாடா போடான்ற லெவலுக்கு வந்துட்டாங்க. நீங்கள் யாரா தனியாக வந்திருப்பார் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வார்த்தையை போகிற நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோங்க. பல ஆண்டுகளாக தொடர்ந்து திமுக வந்துட்டு அநாகரிகமா ரொம்ப ஆபாசமா பேசிக்கிட்டு வந்திருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள், அகில இந்திய தலைவர்களா இருக்கட்டும், மாநில தலைவர்களா இருக்கட்டும், மாவட்ட மண்டல கிளை தலைவர்களா இருக்கட்டும், யாருமே வந்துட்டு நாங்க அநாகரிகமா பேசுறதில்ல, யாரையும் ஒருமையில பேசுறதில்ல. But there is a limit for everything. ரொம்ப நம்ம குனிய குனிய அவங்க குட்டிகிட்டே இருக்கிறாங்க. திமுக காரங்களுக்கு என்ன ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க தலைவர்கள் ரொம்ப நல்லவங்க, நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கவுண்டர் பண்ண மாட்டாங்க, நாம உடனே மக்கள் மத்தியில நம்ம வீர தீரர்கள்னு காமிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சு ரொம்ப மோசமா பேசுறாங்க. ஏதோ சாதாரண ஆட்கள் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி ஒரு அயோக்கியம் இருக்கிறான், அந்த மாதிரி ஆபாச பேச்சாளர்கள்னு இல்ல. உதயநிதியா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், ஈவன் கருணாநிதியா இருக்கட்டும், இப்படி முதற்கட்ட தலைவர்களே பார்த்தோம்னா ரொம்ப மோசமா பேசுறாங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தமிழக முதலமைச்சரா இருக்கக்கூடிய mkstalin அவர்கள் அரசியலமைப்பு சட்டப்படி அவரோட உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஆளுநரை, கவர்னரை வாடா போடான்னு பப்ளிக்ல பேசுறாருங்க. வாடா போடான்னு சொல்றார். எவ்வளவு மோசமான விஷயம். அதே போல இன்னைக்கு டெபுட்டி சிஎம் இருக்கக்கூடிய உதயநிதி கவர்னரை மக்கள் செருப்பால் அடிப்பாங்கன்னு சொல்றாரு. யாரை பார்த்து என்ன வார்த்தை? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சட்டப்படி நீங்க எல்லாம் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்ட ஆட்கள் தானே, டீசெண்டா கண்ணியமா பேசணுமா இல்லையா? அதுவும் உங்க கொள்கையிலே வேற நீங்க கடமை கண்ணியம்லாம் இருக்கிறதா சொல்றீங்களே, ஆனா கொள்கைக்கு எதிரா ரொம்ப மோசமா ரொம்ப தரக்குறைவா ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்காரங்களை, சாதாரண ஆட்களை கிடையாதுங்க, அரசியல் கட்சியோட தலைவர்களை, ஆளுநரை, ஈவன் பிரைம் மினிஸ்டரை ரொம்ப மோசமா பேச ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா கோ பேக் மோடி. யார? உலகம் முழுவதும் வந்துட்டு நரேந்திர மோடி அவர்கள் போனா அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டரே, சில நாட்டோட அதிபர்லாம் பிரதமரோட காலில் விழுந்து வணங்குறாங்க. இன்னைக்கு அமெரிக்காவோட அதிபரா இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நம்ம பிரைம் மினிஸ்டர், இந்தியாவில் இருக்கக்கூடிய 150 கோடி மக்களுக்கும் கிடைச்ச மரியாதை அது. நம்ம பிரைம் மினிஸ்டர் உட்காரும் போது சேர் அட்ஜஸ்ட் பண்றாரு, எந்திருக்கும் போது சேர் எடுத்து விடுறாரு. இப்படி அமெரிக்காவோட அதிபர் முதற்கொண்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளை சேர்ந்த அரசியல் தலைவர்கள், ஆளுமைகள் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியை அவ்வளவு புகழ்ந்து அவ்வளவு மரியாதை நடத்துறாங்க. இது மூலமா நம்ம நாட்டு மக்கள் எல்லோருக்கும் மரியாதை கிடைக்குது, அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட பிரைம் மினிஸ்டரை இந்த நாட்டுக்கே பிரதமரா இருக்கக்கூடிய அவர் தமிழகம் வரும்பொழுது எதுக்கு வராரு? அதுவும் தமிழகத்துக்கான நலத்திட்டங்களுக்காக. அதனால மக்களுக்கும் பயன், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அந்த மாதிரி திட்டங்களை தொடங்கி வைக்க தமிழகம் வரும் பொழுது கோ பேக் மோடி சொல்லி அநாகரிகமா பேசுறது. சொந்த நாட்டுக்குள்ளவே ஒரு நாட்டோட பிரதமரை, நாட்டையே ஆளக்கூடிய ஒரு தலைவரை கோ பேக்னு சொல்றது எவ்வளவு அநாகரிகம். அதெல்லாம பாருங்க, பாசிஸ்ட் மோடின்னு சொல்றாங்க இந்த பைத்தியக்கார திமுக காரணங்க. யாரை பார்த்து என்ன சொல்றது? உலகமே வியக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டெமோக்ராட்டிக் லீடர், இன்னைக்கு வேர்ல்டுலயே நம்பர் 1 டெமோக்ராட்டிக் பார்ட்டினா அது பிஜேபி. அந்த கட்சியோட தலைவரை, இந்த நாட்டோட தலைவரை, ஒரு மக்களாட்சி நாட்டோட, ஒரு ஜனநாயக நாட்டோட மிகச்சிறந்த தலைவரை நீங்க பாசிஸ்ட்னு சொல்லுவீங்களா? அவ்வளவு பைத்தியகாரத்தனமா அவ்வளவு மோசமா நடந்துகிட்டாங்க. இப்ப என்ன சொல்றாருன்னா நக்கலா, நாங்க முன்னாடி கோ பேக் மோடின்னு சொன்னோம், இப்ப கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம். அப்ப என்ன நெஞ்செழுத்தம்? நாம எவ்வளவு மோசமா பேசினாலும் பிரதமரையே நம்ம வந்துட்டு ரொம்ப மோசமா திட்டினாலும் பிஜேபி தலைவர்கள் கண்டுக்க மாட்டாங்க. ஏயா ஒரு மாநிலத்தை மட்டுமே ஆளக்கூடிய உனக்கே இவ்வளவு இருக்குன்னா ஒட்டுமொத்த நாட்டையே ஆளக்கூடிய பிரதமருக்கும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த எங்களுக்கும் எவ்வளவு இருக்கும்? தமிழகங்கிறது ஒரே ஒரு மாநிலம். இந்தியாவில மொத்தம் 28 மாநிலங்கள் இருக்கின்றன, 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்கின்றன. இது எல்லாத்துக்கும் சேர்த்து தலைவர் பிரதமர் யாரு? நரேந்திர மோடி, பாரதிய ஜனதா கட்சி. நாங்க நாகரிகமா இருக்கணுங்கிறதுக்காக நீங்க எவ்வளவு மோசமா பேசினாலும் அமைதியா இருந்தோம். நீங்க ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கிற எங்க தலைவருக்கு கோபம் வருது. எங்க தலைவர்கிட்ட ஒரு மிகச்சிறந்த குணம் என்ன தெரியுமா? நாங்க எல்லாருமே அப்படிதான் கடைபிடிக்கிறோம். நான் எப்படி தெரியுமா, வீர திருநாவுக்கரசை பத்தி ஒரு எதிர்கட்சிக்காரன் எவ்வளவு மோசமா பேசினாலும் நான் தரம் தாழ்ந்து போக மாட்டேன், டீசெண்டா தான் பேசுவேன். ஆனா என் தலைவன் அண்ணாமலை பத்தி பேசினா, என் தலைவன் நரேந்திர மோடி பத்தி பேசினா எந்த லிமிட்டுக்கும் போக தயாரா இருக்கிறேன். அதே போலதான் எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள், அவரை பத்தி நீங்க என்னென்னமோ சொல்லி பார்த்தீங்க. ஐஐஎம்ல போய் படிச்ச ஒரு தலைவனை, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல ஐபிஎஸ் ஆன ஒரு தலைவனை, 10 ஆண்டுகள் ஐபிஎஸ்ல இருந்த ஒரு தலைவனை, மாபெரும் அறிவாளியான ஒரு தலைவனை, கோடிக்கணக்கான தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவனை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் போற்றக்கூடிய, தமிழர்கள் எல்லாம் போற்றக்கூடிய ஒப்பற்ற தலைவன் அண்ணாமலைய நீ ஆடு அண்ணாமலை அப்படி சொல்ற நீங்க யாரா? தற்குறி பசங்களா? என் தலைவன் எவ்வளவு பெரிய அறிவாளி. உதயநிதி உனக்கு என்ன தெரியும்? நீனு எவ்வளவு மோசமா உங்களோட கைக்கூலிகளை 200 ரூபா ஊபிஎஸ் விட்டு என் தலைவன் அண்ணாமலையா இருக்கட்டும், பிரதமரா இருக்கட்டும், சோசியல் மீடியா முதற்கொண்டு தப்பு தப்பா எழுத வைக்கிறது, பத்திரிகையாளர்கள் சொல்லிட்டு சில பேருக்கு பணத்தை கொடுத்து அவனை தலைவர் அண்ணாமலை பத்தியும் பிரதமர் மோடி அவர்களை பத்தியும் மோசமா பேச வைக்கிறது, எங்க அக்கா தமிழிசை அவர்களை வந்துட்டு உருவ கேலி பண்றது, என் தலைமை மிகப்பெரிய அறிவாளி ஹெச் ராஜா அவர்களை மோசமா பண்றது, மோசமா பேசுறது, எங்க அண்ணாச்சி பொன்னாரை பத்தி மோசமா பேசுறது, எங்க அக்கா வானதி அக்கா வந்துட்டு ஒரு பெண் என்றும் பார்க்காம அவங்கள பத்தி மோசமா பேசுறது, இப்படி எங்க தலைவர்களை பத்திலாம் நீங்க எவ்வளவு மோசமா பேசிட்டு இருக்கும் போதும் எங்க தலைவர்கள் தமிழகத்தை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் நாகரிகமா தான் இருந்தாங்க. நீங்க எப்ப எங்க பிரதமரை முன்னாடி நீங்க கோபேக் மோடின்னு சொல்லும் போது எவ்வளவு மோசமா நீங்க நடந்துட்டீங்களோ நாங்க அமைதியா இருந்தோம். ஆனா மறுபடியும் கெட் அவுட் மோடின்னு நெஞ்ச எழுத்தோட நீங்க சொல்லணும்னு நினைக்கும் பொழுது என் தலைவனுக்கு கோபம் வருது. என் தலைவன் அண்ணாமலை சொல்றான், என்னை பத்தி நீங்க பேசணும் அமைதியா இருந்தேன்டா, உலக தலைவன் ஒப்பற்ற தலைவன் நரேந்திர மோடி அவர்களை பத்தி நீ அவமரியாதையா பேசுற, ஒருமையில பேசுறனா முடியாரான்னு சொல்லி இந்த தற்குறி கோபாலபுர குடும்பத்தை சார்ந்த எந்த திறமையும் இல்லாத, ஒரு புத்தகத்தை கூட ஒழுங்கா படிக்காத, ஒரு ஹாஃப் அன் அவர் கூட எதை பத்தியும் எந்த ஒரு ரெஃபரன்ஸும் இல்லாம பேச தெரியாத தற்குறி உதயநிதிட்ட உனக்கு புரியும் மாதிரி சொன்னார் உதயநிதி. நீ தான் என் தலைவனை இப்படி தள்ளுன. மிகப்பெரிய படிப்பாளி, ஒரு மிகப்பெரிய வந்துட்டு நல்ல பண்புக்கு உள்ள ஒரு மிகச்சிறந்த டீசென்டான பாலிட்டிஷியன், யங் பாலிட்டிஷியன் என் தலைவன் annamalai அவர்களையே இந்த அளவுக்கு இறங்கி வந்து பேசுற அளவுக்கு பண்ணது திமுக. இந்த திமுகவுக்கு இந்த பாவம் வந்துட்டு சும்மா விடாது. என் தலைவன் அதனால தான் இறங்கி வந்து உனக்கு புரியுற லாங்குவேஜ்ல சொன்னாரு. அதுக்கப்புறமா நீ ஒழுங்கா இருக்க வேண்டியதானே. இவ்வளவு படித்த ஒரு அறிவாளியை annamalai யை நாம தான் இந்த அளவுக்கு பேச வச்சுட்டோம், நம்ம டீசெண்டா இருக்குன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் நீ என்ன பேசுற? மறுபடியும் நெஞ்செழுத்த என்னது, மோடி திருட்டுத்தனமா இந்தியாவுக்கு வந்தாரு, திருட்டுத்தனமா தமிழகத்துக்கு வந்தாரு சொல்றது. ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர் திருட்டுத்தனமா எப்பறாங்க வர முடியும்? திருட்டுத்தனமா போனது யாரு தெரியுமா? கருணாநிதி. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வனவாசம் புத்தகத்துல இந்த திமுக தலைவர்கள்லாம் திருட்டுத்தனமா என்ன வேலை பண்ணாங்கன்னு எழுதி வச்சிருக்காரு. அதை போய் படுறா. அப்புறம் செவுத்தெல்லாம் இடிச்சு தள்ளிட்டு வந்தாரு. இந்த குட்டி செவரு தாண்டி போறதெல்லாம் கோபாலபுர குடும்ப வழக்கமா இருக்கலாம். பாஜக காரன் யாரும் இப்படி பண்ண மாட்டான். பிரதமர் செவுத்து இடிச்சுட்டு வந்தாராம், திருட்டுத்தனமா வந்தாராம். எவ்வளவு நக்கல். அப்புறம் அண்ணா சாலைக்கு வந்து பாரு அப்படின்னா பேரு தான் அண்ணா சாலை. தமிழகமே இது annamalai மாநிலம், பாரதிய ஜனதா கட்சியோட மாநிலம், தமிழக மக்களோட மாநிலம். நீ என்னமோ அண்ணா சாலைக்கு வந்து பாருன்னு சவால் விடுற. அதுக்கு தான் என் தலைவன் சொன்னான், தனியா வரண்டா, என் தொண்டரெல்லாம் கூட்டு வரல, தனியா வரேன், நீ என்ன பண்ண முடியும்? Mister Udhayanidhi, mind your words. என் தலைவன் annamalai IPS, அவ்வளவுதான். என்ன நடக்கும்னு தெரியாது. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. நாவடக்கத்தோட பேசினா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா இந்த கோபாலபுர குடும்பம் மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும்.
சார், தமிழகத்தில் திமுகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய Thirumavalavan பார்த்தீங்கன்னா இரட்டை வேடம் போடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு ஆதாரத்தை வெளியிட்டிருந்தார் சார். அதாவது பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு ஒரு பொறுப்பாளராக இருக்கார் அப்படின்றது, அங்கே வந்துட்டு ஹிந்தி மொழியும் வந்துட்டு கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் vijay அவர்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி ஸ்கூலும் பார்த்தீங்கன்னா ஹிந்தி கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவருடைய பையன்கள்லாம் வந்துட்டு ஹிந்தி படிக்க வைக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாவதாக ஒரு மொழியை கற்றுக் கொடுக்கறதுல என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லி கேள்விலாம் வைக்கிறாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
சார், நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன், Thirumavalavan அவர்கள் நம்ம பட்டியல் சமுதாய மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லித்தான் அரசியலுக்கு வந்தார், மாற்று கருத்தே இல்லை. நான் வந்துட்டு கட்டுரெல்லாம் எழுதியிருக்கிறேன் ஏற்கனவே முகநூல்லையே. அண்ணன் Thirumavalavan அவர்களே, நீங்க ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து நம்ம பட்டியல் சமுதாய சொந்தங்களுக்காக நீங்க இவ்வளவு பாடுபட்டு உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கீங்க. ஆனா எந்த லட்சியத்திற்காக நீங்க இயக்கம் கண்டீரோ இன்னைக்கு அந்த லட்சியத்தை மீறி உங்களோட சுயநல அரசியலுக்காக 4-5 MP சீட்டு, 4-5 MLA சீட்டு, ஒரு 4-5 கோடி ரூபா பணம், இதுக்காக ஆசைப்பட்டு இந்த கோபாலபுர குடும்ப கொத்தடிமை ஆயிட்டீங்க. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு ஒரு தனியா கட்சி இருக்கிறதாவே எனக்கு தெரியல. பிஜேபி உள்ளிட்ட கட்சியில பார்த்தோம்னா நாங்கள் SC wing, ST wing, OBC wing, youth wing, women விங்கெல்லாம் வச்சிருப்போம். அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு திமுகவோட எஸ்சி விங்கா விடுதலை சிறுத்தைகளை மாத்திவிட்டாரு Thirumavalavan. அதனால தான் இந்த கோபாலபுர குடும்பம் ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி இவங்க என்ன பேசுறாங்களோ அதெல்லாம் Thirumavalavan விட்டு பேச சொல்றாங்க, அப்படியே பேசுறாரு இவரு. யோ, அலையன்ஸுங்கிறது எலெக்ஷன் டைம்ல இருக்க வேண்டியது. அண்ணன் திருமாவளவன் அவர்களே, எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, இல்ல அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, அப்ப பேசிக்கிங்க. எப்ப பார்த்தாலும் திமுகவோட ஊதுகுழலா அவங்களோட கைக்குலியா ஏன் இருக்கீங்க? உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இல்லையா? எந்த லட்சியத்துக்காக வந்தாங்க? இதே திமுக ஆட்சியில தானே வேங்க வெய்யல இவ்வளவு பெரிய கொடூரம் நாகரிக சமுதாயம் எங்கேயாச்சும் நடக்குமா? இந்த திமுக ஆட்சியில நம்ம பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிராக இவ்வளவு மோசமா நடந்திருக்குல்ல, அதை எதிர்த்து குரல் கொடுக்காம திமுக ஆட்சியை கண்டிக்காம ஸ்டாலினை உதயநிதியை கண்டிக்காம அவங்களுக்கு பல்லக்கு தூக்குறதுலயே இருக்கீங்க, அவங்களுக்கு ஜால்ரா போடுறீங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதே மாதிரி நீங்களும் சார். அவங்க தான் வந்துட்டு தனியாக பிரைவேட் ஸ்கூல்ஸ் நிறைய வச்சுக்கிட்டு அதுல இந்திய சமஸ்கிருதம் உள்பட பல்வேறு மொழிகள் அங்க படிக்கக்கூடிய பணக்கார பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மட்டும் மூன்றாவதா எந்த மொழியும் நாங்க கத்துக் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு உறுதியா இருக்கிறாங்க, வஞ்சிக்கிறாங்க. நீங்க சொல்லணும்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல அதிகமா படிக்கிறது யாரு சார்? எஸ்சி மக்கள், பிசி மக்கள், எம்பிசி மக்கள், ஏழை எளிய மக்கள். பணக்காரன் எல்லாம் நீங்க எஸ்சியா இருக்கட்டும், பிசியா இருக்கட்டும், எம்பிசியா இருக்கட்டும், பணக்காரன் எல்லாம் பிரைவேட்டுக்கு போயிடுறான். கவர்மெண்ட்ல இருக்கிறது முழுசும் ஏழை, அதுலயும் அதிகமா இருக்கிறது எஸ்சி மக்கள், எம்பிசி மக்கள், பிசி மக்கள். அவங்களுக்கு அந்த மாணவர்களுக்கு வந்துட்டு ஏழை மாணவர்களுக்கு மூன்றாவதா ஒரு மொழி கத்துக் கொடுக்க முடியலையே. இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கை தமிழும் ஆங்கிலமும் சொல்லிக் கொடுக்கணும், அதை தாண்டி இன்னொரு மொழி மூன்றாவது மொழியை சொல்லிக் கொடுக்கணும்னு நல்ல கொள்கை வருது. இந்திய கட்டாயம் படிக்கணும்னு சொல்லல, ஏதாவது ஒரு இந்திய மொழி மூன்றாவது மொழின்னு சொல்லுது. இந்த திட்டத்தை செயல்படுத்தினா பட்டியல் சமுதாய மக்கள், எஸ்சி மக்கள் உட்பட, பிசி எம்பிசி மக்கள் உட்பட ஏழை எளிய மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமே, அதை நம்ம ஆதரிப்போம்னு சொல்லி ஆதரிக்காம திமுக காரன் எப்படி பிரைவேட் ஸ்கூல் நடத்திக்கிட்டு அங்க இந்தி உள்பட மொழிகளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்துட்டு இன்னொரு மொழி சொல்லி கொடுக்கறத மறுப்பானோ, அதே போல இவரும் பேசுறாரு Thirumavalavan. அண்ணன் Thirumavalavan அவர்களே, உங்க வாழ்க்கை அப்புறம் வேஸ்ட். பொது நலத்துல ஆரம்பிச்ச உங்க வாழ்க்கை இன்னைக்கு ஒட்டுமொத்த சுயநலத்தின் உருவமா மாறி கிடக்கு. அப்ப என்ன வாழ்க்கை அது? ஒரு மனிதனை சின்ன வயசுல தவறு பண்ணிட்டு போக போக திருந்தி வரலாம் சார். நீங்க சின்ன வயசுல நல்ல லட்சியத்துக்காக பொது வாழ்க்கைக்கு வந்துட்டு இன்னைக்கு இவ்வளவு மோசமா ஒரு சுயநலவாதியா வெறும் அரசியல்வாதியா மாறி போய் கிடக்குறீங்களே, எவ்வளவு மோசமான விஷயம். எப்படி திமுக அந்த கோபாலபுர குடும்பம் தனியா ஸ்கூல் நடத்துறாங்க, ஆனா இந்தி உட்பட மற்ற மொழிகளை எதிர்க்கிறாங்க. அதே போல Thirumavalavan அவர்களும் ப்ளூ ஸ்டார் ஸ்கூல்னு சொல்லி வேளச்சேரியில ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலாம், அந்த பிரைவேட் ஸ்கூல்ல அவர் முக்கிய பொறுப்புல இருக்கிறார். எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தோட வெளியிட்டு இருக்கிறார். அந்த ஸ்கூல்ல மூன்றாவது மொழி சொல்லிக் கொடுக்கப்படுது, இந்தி சொல்லிக் கொடுக்கப்படுது. இவரும் திமுக காரன் மூலம் என்ன செய்யறாரு, இவர் ஸ்கூல்ல இந்தி சொல்லி கொடுத்துக்கிட்டு வெளியில வந்து என்ன பண்றாரு, ஆஹா இந்தி சொல்லிக் கொடுக்க கூடாது, மூன்றாவது மொழி சொல்லிக் கொடுக்க கூடாது. முதல்ல மும்மொழியில இந்திங்கிறது கட்டாயம் இல்லை, மாணவர்கள் மூன்றாவதா எந்த மொழி பிடிக்குதோ எடுத்து படிச்சுக்கலாம். ஆனா இவங்க திமுக காரங்க போலவே Thirumavalavan உம் திட்டமிட்டு என்ன சொல்றாரு, மூன்றாவது மொழி இந்தி இந்தி இந்தி, அதனால மூன்றாவது மொழியை நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி இவரும் திமுக காரன் போலவே பேசுறாரு. ரொம்ப வருத்தமா இருக்கு. அதுக்கு நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பத்தோட சந்தோஷமா ஏற்கனவே கவர்மெண்ட் வேலையில இருந்தீங்க, அப்படியே வாழ்ந்துட்டு போயிருக்கலாமே. கல்யாணம் கூட பண்ணிக்காம இன்னைக்கு எஸ்சி மக்களுக்காக தான் வாழ்றேன், ஏக்கம் கண்டிருக்கேன்னு சொல்லிவிட்டு அந்த கோபாலபுர குடும்பத்துக்கு கொத்தடிமையா இருக்கிறதுக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை? ஒரு நல்வாழ்வா தொடங்கி இன்னைக்கு ஒரு மோசமான வாழ்வா Thirumavalavan ஓட வாழ்வு மாறி கிடக்கு. நமக்கே வருத்தமா இருக்கு. அதே போலதான் vijay. நீங்க நான் அடிக்கடி சொல்லிட்டு வரேன், விஜயோட கட்சி டிவிகே இல்லைங்க, dmk.
பேர் தான் சும்மா வெளியில டிவிகேன்னு மாத்திருக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்றேன்? திமுக என்ன சொல்லுதோ அது எல்லாத்தையும் அப்படியே சொல்றாரு. அப்புறம் எதுக்கு தனியா நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க? அதான் திமுக வந்துட்டு கருணாநிதிக்கு அடுத்தது ஸ்டாலின் வந்தாரு, ஸ்டாலினுக்கு அடுத்தது உதயநிதினு ஒரு ஆசாமி இருக்காரு, இருந்துட்டு போட்டுமே நீங்க வேற எதுக்கு வரணும்? உதயநிதிக்கு தானே அந்த வாய்ப்பு வரப்போகுது, திமுக தலைமை பதவி உங்களுக்கு வரப்போகுது, வரப்போறது இல்ல. உங்களுக்கு காசுக்கு பஞ்சம், சினிமாவில் நீங்க சம்பாதிச்சிருக்கலாம்ல, தொடர்ந்து வந்துட்டு நீங்க சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஹீரோ தானே இருக்கீங்க, சம்பாதிச்சிருக்கலாம்ல. அதை விட்டுவிட்டு இங்க வந்துட்டு அரசியலுக்கு வந்து டிஎம்கே எப்படிலாம் இரட்டை வேடம் போடுதோ, எவ்வளவு மோசமா பேசுதோ அதையே vijay அவர்களை நீங்களும் செஞ்சுட்டு உட்காந்துருக்கீங்க. நீங்க நடத்தக்கூடிய vijay வித்யாசிரம் ஸ்கூல்ல இந்தி சொல்லி கொடுக்குறீங்க. பேரை கூட பாருங்க, தமிழக வெற்றி கழகம், இதுக்கு மட்டும் தமிழ். ஸ்கூல் பேர் என்ன? vijay வித்யாசிரம். இந்தி கூட இல்ல, சமஸ்கிருதம். இந்தி எதுக்குறோம், சமஸ்கிருதம் எதுக்குறோம் சொல்லிவிட்டு உங்க பள்ளியோட பேரே சமஸ்கிருதத்துல வச்சிருக்கீங்க. உங்க பள்ளியில இந்தி உட்பட பல்வேறு மொழிகள் சொல்லி கொடுக்குறீங்க. இப்ப நீங்க நடத்தக்கூடிய உங்க பேர்ல இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்துல இந்தி சொல்லி கொடுப்பீங்க, வேற மொழிகள்லாம் சொல்லி கொடுப்பீங்க. ஆனா உங்க ரசிகர்கள் இருக்கிறாங்களே, அவங்களாம் யாரு? பணக்காரனா இருக்கான்? பென்ஸ் கார்ல போறவனோ பிஎம்டபிள்யூல போறவனோ உங்களுக்கு ரசிகனா இருக்கிறான்? அவ்வளவு விவரம் தெரிஞ்சவன். எங்களை மாதிரி ஏழை எளிய மக்கள், எங்களை மாதிரி வந்துட்டு சாதாரணமாக கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு வெளில வந்தவங்க, எங்களை மாதிரி சாதாரண வேலை பார்க்குறவங்க, கிராமத்துக்காரங்க, டவுன்ல பார்த்தோம்னா ஏழை எளிய மக்கள், குடிசையில வாழ்றவங்க, இவங்கெல்லாம் உங்க படத்தை பார்த்துட்டு நீங்க மிகப்பெரிய ஹீரோன்னு நம்பி சினிமாவில் உள்ள மாதிரியே நீங்க சீரியஸா இருப்பீங்கன்னு நம்பி உங்க பக்கம் வந்தா அவங்களெல்லாம் நீங்க வந்துட்டு வஞ்சிக்கிறீங்க. மறுபடி திமுக எப்படி அவங்க நடத்தக்கூடிய பள்ளிகள்ல இந்தி உட்பட பல்வேறு மொழிகளை பணக்காரனுக்கு சொல்லி கொடுத்துட்டு வெளியில அரசு பள்ளியில இந்தி சொல்லிக் கொடுக்க மாட்டோம், மூன்றாவதா எந்த மொழியுமே சொல்லிக் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி ஓர வஞ்சனை பண்றாங்களோ, ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கிறாங்களோ, அதே போல vijay அவர்களே நீங்களும் அதான் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க நடத்துற பள்ளிக்கூடம் சமஸ்கிருத பேர்ல இருக்கு, அந்த பள்ளிக்கூடத்துல வந்துட்டு இந்தி சொல்லிக் கொடுக்குறீங்க. ஆனா உங்க ரசிகர்கள் உங்களை நம்பி இன்னைக்கு உங்களுக்கு ஓட்டு போடலாம் நினைக்கக்கூடிய விவரம் தெரியாத ஒரு சில இளைஞர்கள், குறிப்பா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஏழை எளிய மக்கள், அவங்களுக்கு மட்டும் இந்தியோ இல்ல இன்னொரு மொழி எதுவோ சொல்லிக் கொடுக்க கூடாதுன்னு நீங்களும் வஞ்சனை பண்றீங்க. அப்ப திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் என்ன சார் டிஃபரன்ஸா இருக்கு? அப்புறம் என்ன மாற்று அரசியல்? அப்ப உங்க நோக்கம் என்ன? திமுக அந்த மாதிரி உணர்ச்சியை தூண்டி தூண்டி, மொழி அரசியலை தூண்டி தூண்டி ஆட்சியை பிடிச்சு இன்னைக்கு அதிகாரத்துக்கு வந்துட்டு கோடி கோடியா கொள்ளடிக்கிறாங்க. நாமளும் அதே ரூட் எடுப்போம். நாமளும் ஐயோ இந்தி, ஐயோ சமஸ்கிருதம் இப்படி பூச்சாண்டி காமிப்போம். ஏழை எளிய மக்கள் மட்டும் தான் ஏமாந்து போவான், அவனை ஏமாத்தலாம், பணக்காரன்லாம் எத்தனை மொழினாலும் கத்துக்கிட்டோம், அவன் நல்லா இருக்கட்டும், அவன் எப்படி நமக்கு ஓட்டு போறது இல்ல. ஏழை எளிய மக்கள் வந்துட்டு உணர்ச்சி தூண்டி விட்டு நாமளும் வந்துட்டு ஆட்சியை பிடிச்சி சினிமாவில சம்பாதிச்சதை விட நம்ம அதிகமா சம்பாதிக்கலாங்கிற எண்ணம் தானே உங்களுக்கும். எதுக்கு சார் சுயநல எண்ணத்தோட வரீங்க? ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பாருங்க சார், எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு கட்சிக்காக வரார். நான் ப்ரொஃபஸரா இருந்தவன் ப்ரொஃபஸர் வேலையை விட்டுட்டு கட்சிக்காக வந்திருக்கிறேன். என் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருமணம் கூட பண்ணிக்காம சொத்து சோகம் எதுவுமே சேர்க்காம சொந்த பந்தங்களை கூட வாழாம இந்த நாட்டு மக்களுக்காக வாழ்றார். என்ன, politics is not a profession but a mission சொல்லி மகாத்மா காந்திஜி சொல்லியிருக்கிறார். அந்த கூற்றுப்படி நடக்கக்கூடிய தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கக்கூடிய இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. உங்க கட்சிங்கிறது திமுக போலவே ஒரு சுயநல கட்சி. நீங்களோ உங்க கட்சியோ தமிழகத்துக்கு தேவையில்லை. எப்படி தீய சக்தி திமுக, இரட்டை வேடம் போடக்கூடிய திமுக, அதோட கூட்டணி கட்சிகள் எப்படி மோசமா இருக்கிறாங்களோ அவங்களை எப்படி நாங்க ஒழிச்சு கட்ட போறோமோ தமிழக மக்கள், அதே போல vijay அவர்களே உங்க கட்சியும் இந்த முதல் தேர்தலையே தமிழக மக்கள் ஒழிச்சு கட்டுவாங்க. ஏன்னா நீங்க இரட்டை வேடம் போடுறீங்க. மக்களுக்கு எது நல்லதோ, ஏழை எளிய மக்களுக்கு எது நல்லதோ அதை செய்யாம பணக்காரங்களுக்கு ஆதரவா நீங்களும் நடந்துக்கிறீங்க. ஏழை எளிய மக்களுக்கு நீங்களும் வஞ்சனை பண்றீங்க, ஓர வஞ்சனை பண்றீங்க, துரோகம் பண்றீங்க. இந்த துரோகத்தை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் annamalai உட்பட அத்தனை தொண்டர்களும் உங்களை போன்ற ஆசாமிகளோட உண்மை முகத்தை மக்கள் மத்தியில நாங்க தோல் உரிச்சு காட்டுவோம்.
ஸோ தொடர்ந்து தமிழக அரசு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு எந்த ஒரு திட்டத்திற்குமே வந்துட்டு நிதி கொடுக்கறதில்ல, தமிழகத்தை வஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லி மக்களிடத்துல வந்துட்டு அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க, ஒரு குற்றச்சாட்டும் வச்சுட்டு இருக்காங்களே. இன்னைக்கு கூட முதல்வர் ஸ்டாலின் கடிதம் வந்திருக்காரு மத்திய அரசுக்கு, கல்விக்காக வந்துட்டு தொகை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி பாக்குறீங்க? அரசியலுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் திமுக அரசு செய்து வருகிறதா சார்?
உண்மைதான் அது. வெறும் அரசியலுக்காக, சுயநல அரசியலுக்காக சூழ்ச்சி அரசியல் பண்ணது திமுக. இது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. எங்க பார்லிமெண்ட்லயே நம்ம நிதியமைச்சர் வீர தமிழச்சி அம்மா NirmalaSitharaman அவர்கள் தமிழகத்துக்கு மோடி அரசாங்கம், மத்திய அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய திட்டங்களை இவ்வளவு சொல்லி பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் எங்க தலைவர், அறிவார்ந்த தலைவர், தலைவர் annamalai அவர்கள் ஒவ்வொரு முறையும் அறிக்கை விடுறாரு. ஒவ்வொரு திட்டத்திலையும் மத்திய அரசாங்கம் எவ்வளவு பணம் கொடுக்குதுன்னு டீட்டெயிலா புள்ளி விவரத்தோட சொல்றாருங்க. 2004ல இருந்து 2014 வரைக்கும் திமுகவும் காங்கிரசும் மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்களே, அப்ப தமிழகத்துக்கு வந்திருக்கக்கூடிய நிதி எவ்வளவு, இப்ப 2014ல இருந்து 24, 25 வரைக்கும் மோடி அரசாங்கம் தமிழகத்துக்கு செய்திருக்கக்கூடிய நிதி எவ்வளவு சொல்லி வெள்ளை அறிக்கை விட சொல்லுங்க. நாங்க சொல்லியிருக்கிறோம். எங்க தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, கடந்த 10 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி மத்திய அரசாங்கம் நேரடியா மாநில அரசாங்கத்துக்கு திட்டங்கள் மூலமா ஒதுக்கி இருக்கு. அவ்வளவு பணம் கொடுத்திருக்கிறாங்க சார். அதை விடுங்க சார், இப்ப ரீசெண்டா சார் மெட்ரோ ஃபேஸ் 2 இருக்குல்ல, இவங்க ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க மாநில அரசாங்கமே இந்த திட்டத்தை நாங்க நிறைவேற்றிக்கிறோம் சொன்னாங்க. அப்புறம் இந்த கையாலாகாத திறனற்ற திமுக ஆட்சியால முடியல சொல்லி ஸ்டாலின் போய் கெஞ்சுறாரு. ஸ்டாலின் போயிட்டு மோடி ஐயா பார்த்து, ஐயா எங்களால முடியாது, நீங்களே இந்த திட்டத்தை எடுத்துக்கங்கன்னு சொல்லி. எங்க தலைவர் annamalai யோசிச்சார், இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் எழுதினாரு மத்திய அரசாங்கத்துக்கு மோடிக்கு. தலைவர் annamalai அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த சைடு மு.க. ஸ்டாலினும் வந்துட்டு என்னால முடியலன்னு சொல்லி ஒத்துக்கிட்டார்ல, அதனால அதையும் பரிசீலனை பண்ணி மோடி அவர்கள் 62,000 சொச்சரம் கோடி மதிப்புள்ள இந்த சென்னை மெட்ரோ ஃபேஸ் 2 மத்திய அரசாங்கம் எடுத்துக்கிடுச்சு. அதுல 41,000 கோடி ரூபாய்க்கு மேல மத்திய அரசாங்கமே பணம் கொடுக்குது. அப்புறம் கொஞ்சம் காசு வந்துட்டு வெளியில இந்த ஜப்பான் நிறுவனத்துல இருந்து லோன்லாம் வாங்கி கொடுக்குது. அதே போல பல்வேறு திட்டங்கள் நேரடியா தமிழகத்தில் இருக்கக்கூடிய 42 லட்சம் விவசாயிகளுக்கு 3 மாசத்துக்கு ஒரு டைம் 2000 ரூபாய், வருஷத்துக்கு 6000 ரூபாய், அப்ப 5 வருஷத்துக்கும் ஒவ்வொரு விவசாயிக்கும் எவ்வளவு பாருங்க, 30,000 ரூபாய் இப்படி கொடுக்குது மோடி அரசாங்கம். எக்கச்சக்கான லட்சக்கணக்கான வீடுகள் தமிழகத்துல ஒரு வீட்டுக்கு 2,10,000 இருந்து 2,70,000 வரைக்கும் இப்படி அக்கௌண்ட்லயே போயிட்டு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. டாய்லெட் இல்லாத வீட்டுக்கு 12,500 ரூபாய் அக்கௌண்ட்ல. இப்படி எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் மத்திய அரசாங்கம் மூலமா தமிழகத்துல வந்திருக்குது. கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வந்துட்டு தமிழக மக்களுக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து வந்திருக்குது. இவ்வளவும் வாங்கிக்கிட்டு ஸ்டாலின் ஒண்ணுமே வரல ஒண்ணுமே வரலன்னு பொய் சொல்றாங்க. ஜிஎஸ்டி விஷயத்துல அப்படித்தான் தமிழகத்துக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி இன்னும் நிலுவையில இருக்கு இருக்கு இருக்குன்னு நீங்க மீடியாவை பத்தி பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. பார்லிமெண்ட்ல ஒரு முறை NirmalaSitharaman அம்மா சொன்னாங்க, எதுவுமே அப்படி நிலுவையில இல்ல, அப்படி இருந்தா ரெக்கார்டு படி எங்கிட்ட கொடுக்க சொல்றீங்க, உடனே கொடுக்குறோம் நாங்க. ஒரு பையனும் திமுக வந்துட்டு மூச்சு விடலையே, சும்மா அங்க பொய் சொல்றது. கோடிக்கணக்கான ரூபாய், லட்சக்கணக்கான கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு செஞ்சுட்டு தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதியை விட தமிழகத்துக்கு அதிகப்படியான நிதியை இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம், மோடி அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு முக்கியமான விஷயத்துக்கும் தலைவர் annamalai அவர்களே கடிதம் எழுதி எங்களுக்கு நிதி கொடுங்கன்னு கேட்டு வாங்கி கொடுத்திருக்கிறாரு. இவ்வளவும் வாங்கிக்கிட்டு அநேகமா இந்த கோபாலபுர குடும்பம் கொள்ளையடிச்சிட்டு நினைக்கிறேன். அவங்க வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நெருங்குது இல்லையா 2026ல, அதனால எங்களுக்கு வரல வரல வரலன்னு போய் சொல்றாங்க. ஆனா இந்த சமக்கர சிக்ஷா திட்டத்தின் கீழே 2152 கோடி ரூபாய் ஸ்டாலின் வந்துட்டு கேட்டு எழுதியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு திட்டத்துல நீங்க சேர்ந்தா தான் சார் அந்த திட்டத்துக்கான நிதி உங்களுக்கு வரும். நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி உங்க சுயநலத்துக்காக அரசியல் லாபத்துக்காக இந்த திட்டத்தை நான் ஏத்துக்க மாட்டேன், ஆனா அந்த திட்டத்துக்கான நிதியை மட்டும் எனக்கு கொடுன்னா யாரு கொடுப்பா? மூலலாத ஸ்டாலின் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்து கேட்க வேண்டாமா? அவங்க ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க, நம்ம ஏத்துக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்தி அவங்க காசு கொடுக்கலன்னா நம்ம அவங்களை கேட்கலாம். நம்ம தான் அந்த திட்டம் எனக்கு வேணாம்னு சொல்றோமே, அப்புறம் பணம் மட்டும் எப்படி கொடுப்பான்னு யோசிக்கணுமா இல்லையா? நம்ம ஒரு கடையில போய் ஒரு ட்ரெஸ் எடுக்க போறோம் சார், நம்ம ட்ரெஸ் எடுத்தா தான் காசு கொடுக்கணும். ட்ரெஸ் எடுக்காம நம்மள்ட்ட கடைக்காரன் காசு கேட்டானா நம்ம என்ன சொல்லுவோம்? யோ ஓன் ட்ரெஸ் நான் வாங்கல, அப்புறம் ஏன் என்கிட்ட காசு கேட்கறேன்னு கேட்போமா இல்லையா? அதானே அறிவு. அந்த மாதிரி மத்திய அரசாங்கம் இந்த திட்டத்தை கொண்டு வருது. பிஎம்ஸ்டி ஸ்கூல்ஸ் வந்துட்டு அவங்க ஆரம்பிச்சு அதுக்கான நிதி கொடுக்குறோம்னு சொன்னாங்க, அதை நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க. மும்மொழி திட்டத்துல கூட மூன்றாவது மொழியா நீங்க ஒரு மொழியை நடைமுறைப்படுத்தினா அதற்கான காசு எல்லாம் மத்திய அரசாங்கம் கொடுக்கும். மத்திய அரசாங்கம் எந்த ஒரு திட்டத்தெல்லாம் சொல்லுதோ அதை ஏத்துக்கிட்டா அதற்கான காசு கிடைக்கும். இல்லைன்னா வழக்கமா கொடுக்கக்கூடிய காசு எல்லாம் வரும், வேற எந்த காசும் வராது. இதுதான் இயற்கை, இதுதான் சட்டம். ஆனா வேணும்னே தமிழக மக்களை ஏமாத்தணும், ஏன்னா எலெக்ஷன் வருது, உணர்ச்சி அரசுல தூண்டி விடணும், மோடி ஒண்ணுமே செய்யல, பிஜேபி ஒண்ணுமே செய்யலன்னு சொல்லி அவதூறு பிரச்சாரம் பண்ணி நம்ம ஓட்டு வாங்கி மீண்டும் ஜெயிச்சலாம்னு சொல்லி ஸ்டாலின் நினைக்கிறாரு, உதயநிதி நினைக்கிறாப்புல. அது நடக்கவே நடக்காது. ஏன்னா தமிழக இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், பெரியவர்கள் எல்லாருக்குமே இப்ப அறிவு இருக்கு. திமுக காரனால அவங்க அப்பா கருணாநிதி ஏமாத்தினது மாதிரி இனியும் ஏமாத்த முடியாது. தமிழர்களை இனி ஒருபோதும் ஏமாத்த முடியாது. தீய சக்தி திமுக, திறனற்ற திமுக, பொய் பிரச்சாரம் பண்ணும் திமுக நிச்சயம் இந்த 2026 தேர்தலில் எல்லா தொகுதியிலும் டெபாசிட் இழக்கும், மாபெரும் தோல்வி அடையும்.